என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜி.எஸ்.டி குறித்து படத்தில் வரும் வசனம் போல நடிகர் கமல்ஹாசன் பேசி வருகிறார் என்றும், ஜி.எஸ்.டி பற்றி அவருக்கு புரிதல் இல்லை என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை ராம்நகரில் உள்ள தனியார் விடுதியில் லட்சியங்களை கைவிட்ட திமுக எனும் ஊழல் மற்றும் புறக்கணிப்பின் கதை அறிக்கையை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், ஒரு மாநிலம் வளர்ச்சிக்கு தேவைப்படுவதை மாநில அரசு புறக்கணித்து விட்டது என்றும், தமிழ்நாடு வளர்ந்துவிட்டது என்று திமுக பொய் சொல்லி வருகிறார்கள் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், ஜி.எஸ்.டி குறித்து படத்தில் வரும் வசனம் போல நடிகர் கமல்ஹாசன் பேசி வருவதாகவும், ஜி.எஸ்.டி பற்றி நடிகர் கமலுக்கு புரிதல் இல்லை என்று தெரிவித்தார்.
Aspiration.
ஒரு பக்கம் ஜிஎஸ்டி பத்தி மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், அவரோட கூட்டணி கட்சியில திரு கமல்ஹாசன் கூட ஜிஎஸ்டி பத்தி பேசுறார். திரு கமல்ஹாசன் அவர்கள் ஜிஎஸ்டினா என்னன்னு புரிஞ்சுட்டு தான் பேசுறாரான்னு தெரியல, இல்ல ஏதோ படத்துல இடையில வர வசனமா நினைச்சு பேசுறாரான்னு தெரியல. இந்த ஜிஎஸ்டி இருக்கிறதால இன்றைக்கு வரி வசூல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அதனால டாக்ஸ் டெவல்யூஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எஃபிஷியன்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜிஎஸ்டின்னு இருக்கிறதால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ரெவென்யூ வந்திருக்கு. அதை விட்டுட்டு ஜிஎஸ்டியை நாங்க எதிர்க்கிறோம், ஜிஎஸ்டி பாதிப்பு, ஜிஎஸ்டி பாதிப்பு எந்த ஸ்டேட்ல இருந்தாலுமே it is not completely under the domain of central government. நிறைய விஷயத்தை எப்படி ஏமாத்துறாங்க திமுக காரங்களுக்கு. ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட எப்படி பொய்யா கொண்டு போய் சேர்த்தோம்னா பெரிய கலை, அதை கத்து வச்சிருக்காங்க.